இந்த வீடியோல ரீசனிங்ல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போறோம். D, F, G, H, I மற்றும் M ஆகியோர் வரிசையாக அமர்ந்துள்ளனர். ஸோ மொத்தம் 6 பேர் இருக்காங்க. 1 2 3 4 5 6. ஓகேவா? I மற்றும் M ஆகியோர் மையத்திலும், ஐயும் எம்மும் சென்டரா உட்காந்துருக்காங்களாம். இந்த சைடு ரெண்டு விட்டுருங்க, இந்த சைடு ரெண்டு விட்டுருங்க, நடுவில் இருக்கிறதா என்னது? சென்டர். இங்க நம்ம I M அப்படின்னு எழுதிக்கலாம். F மற்றும் D ஆகியோர் முதலிலும் இறுதியாகவும் அமர்ந்துள்ளனர். F டியும் ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் இருக்காங்க, ஒரு ஆள் லாஸ்ட் இருக்காங்க. F D எழுதியாச்சு. G என்பவர் D-யின் இடதுபுறத்தில் அமர்ந்துள்ளார். டியோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் G உட்காந்துருக்காராம். டியோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் G இருக்காராம். எனில் F-இன் வலதுபுறத்தில் அமர்ந்திருப்பது யார்? Fக்கு ரைட் ஹேண்ட் சைடில் யார் இருப்பா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ மொத்தம் 6 பேர், 5 பேர் எழுதியாச்சு. எழுதாத ஒரு லெட்டர் என்னது? H மட்டும்தான். ஸோ எஃபோட ரைட் ஹேண்ட் சைடில் யார் இருக்கா? H இருக்கா. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா H. Thank you for வாட்சிங்.